மந்திரமாவது நீரே வானவர் மேலது நீரே சுந்தர மாவது நீரே துதிக்கப்படுவது நீரே தந்திரம் ஆவது நீரே சமயத்தில் உள்ளது நீர் செல்துவர் வாயுமை பகல் தேரு ஆலவாயான் திருநீரே. இதில் தான் இதை சொல்றார். ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினெல்லாமும் பூசுர ஞான சம்பந்தன் சேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பிணி ஆயின தீர. தீப்பிணி கடைசியில் வெப்பு நோயாக தான் வந்து அந்த தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே பாடு. அந்த காலத்தில் நடந்திருக்கும். அதையொட்டி அடியார்களுடைய சமூகமானது தொடர்ந்து இன்னைக்கு பாருங்கள், எல்லா கோயில்லையும் ஓதுவாமூர்த்திகள் இருக்கும்போது அவர்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா இதைத்தான் சொல்லுவாங்க. இந்த இந்த பாடலை படிங்க, இது சரியாகும். இந்த இந்த பாடலை சரியாகும்னு மனசோடு நினச்சி பாடினோம்னா நிச்சயமாக சரியாகும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை.